Welcome back to my channel. இந்த பூமியில் வாழும் மனிதர்கள் தங்களது திருமண வயதை எட்டும்போது ஆணும் பெண்ணும் மணமுடித்து இல்லறமே நல்லறம் என்று போற்றி தங்களது வாழ்க்கையை தொடங்குவர். மானுடனைப் போல தர்ம காரியத்திற்கு அதிபதியான யமதர்ம மகாராஜா ஒரு முறை பூமிக்கு வந்தபோது ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி தனது மனதை அவளிடம் பறிகொடுத்தார். அவள் மானுட பெண்ணாக இருந்தாலும் அவளை மணந்து அவளுடன் சில காலமாவது வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டார். ஆசை யாரைதான் விட்டது என்று கூறுவர். யமதர்மன் மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? இந்த ஆசை நிறைவேறிய பிறகு யமனுக்கு நடந்தது என்ன? அது ஏன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கு பதிலாகவும் பழமொழிக்கு உதாரணமாகவும் பின்வரும் கதையை காண்போம். தான் ஆசைப்பட்டபடியே தன் விருப்பத்தை தைரியமாக அந்த பெண்ணிடம் தெரிவித்தார் யமதர்மராஜா. அவளுக்கும் அவரை மிகவும் பிடித்திருந்தது. அவளை மணந்து கொண்டு அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனாரானார் யமதர்மராஜா. அவர் மணந்து கொண்ட பெண் நல்லவள்தான் என்றாலும் நாளாக நாளாக அவள் மீது சலிப்பு தட்ட ஆரம்பித்தது யமனுக்கு. இதில் முக்கியமான காரணம் என்னவென்றால், அவர் விரும்பி மணமுடித்த அந்த பெண்மணி யமனை ஆசையாக இறுக்கி அணைக்கும் போதெல்லாம் அவருக்கு மூச்சு முட்டியது. அவ்வளவு அழுத்தமான அணைப்பு அது. அவள் உருவத்திலும் யமனையே மிஞ்சிவிட்டாள். பாசத்தோடு அவர் மனைவி அணைக்கும் ஒவ்வொரு முறையும் யம பாசத்தோடு இருந்த யமனுக்கே மரண பயம் வர தொடங்கிவிட்டது. உலக உயிர்களை பாசக்கயிற்றை வீசி பறிக்கும் யமன் கடைசியாக முழு தைரியத்துடன் இருந்த நாள் அவரது திருமண நாள் என்றாகிவிட்டது. அதனால் மேல் உலகத்திற்கு போய் தப்பித்து விடலாமா என்று கூட நினைக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் அவரது குழந்தையின் சிரித்த முகம் அவர் கண்முன்னே வந்து சென்றது. தன் பிள்ளை மேல் உள்ள பாசத்தால் மகனை நிர்கதியாக தந்தையை நீங்கிய மகனாக அவனை விட்டு செல்ல அவருக்கு மனம் வரவில்லை.
இதனால் பாச போராட்டத்தில் மிகவும் தத்தளித்து கொண்டிருந்தார் யமதர்மன். மகன் கொஞ்சம் வளரும் வரை காத்திருந்தார். அவனுக்கு சற்று விவரம் தெரிய ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் அவனிடமே மனம் விட்டு பேசினார். அவனுடைய அம்மாவிடம் தனக்குள்ள பயத்தையும் அவனிடம் விளக்கி கூறினார். ஆனால் இதை ஒருபோதும் உன் அம்மாவிடம் சொல்லிவிடாதே என்று அவனிடம் கேட்டுக்கொண்டார் யமன். பின், மகனே, நீ நன்கு படித்து சிறந்த வைத்தியனாக வேண்டும். உயிரை பறிக்கும் என்னுடைய மகனாகிய நீ உயிர்களை காக்கும் பார் போற்றும் சிறந்த வைத்தியன் என்ற பெயரை பெற வேண்டும். மரண தருவாயில் இருப்பவர்களுக்கு கூட நீ வைத்தியம் செய்தால் காப்பாற்ற முடியும் என்ற பெயர் பெறுவாய். எப்படி தெரியுமா? இதுதான் உனக்கு நான் கொடுக்கப் போகும் வரம் என்று கூறினார் யமதர்மராஜா. ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் எனது பாசக்கயிற்றுடன் அந்த இடத்தில் இருப்பேன். உன் கண்களுக்கு மட்டும் தெரிவேன். நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாமல் அந்த இடத்தை விட்டு சென்றுவிடு. நீ வைத்தியம் செய்து அவர் இறந்து போனால் உன் புகழ் குறையும். அதே சமயம் ஒருவர் எவ்வளவு கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் அவர்களுக்கு நீ தைரியமாக மருந்து கொடு. அவர்கள் பிழைத்து உடனே எழுந்து விடுவார்கள். அதனால் உன் புகழ் மேலும் மேலும் உயர்ந்து பரவும் என்று இந்த வரத்தினை தனது மகனுக்கு அருளினார் யமதர்மன். பின் மகனை அணைத்து கண்ணீர் விட்ட யமதர்மன் மனைவியிடமிருந்து தப்பினால் போதும் என்று அவளிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே நழுவி சென்று விட்டார். தந்தையின் கண்டிப்பில் இல்லாமல் சிறிது சுட்டித்தனமாக இருந்தாலும் யமனின் மகன் நல்ல அழகோடும் நன்கு அறிவோடும் வளர்ந்து தந்தை கூறியது போல மருத்துவம் படித்து மகத்துவம் பெற்றான். தனது மருத்துவ தொழிலில் ஈடுபடத் தொடங்கினான். அவன் வைத்தியம் செய்தால் யமன் வரமளித்தது போல எப்படிப்பட்டவர்களாக எவ்வளவு கடுமையான நோய் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் பிழைத்து கொண்டார்கள். அவன் வைத்தியம் செய்தவர் ஒருவர் கூட சாகவில்லை. எல்லோரும் இதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர்.
அதேபோல யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது தன் எதிரில் அவனது அப்பாவாகிய யமனை பார்த்துவிட்டால் கும்பிட்டுவிட்டு ஒன்றும் கூறாமல் அப்படியே வெளியே வந்து விடுவான். இந்த வைத்தியன் கைவிட்டால் மரணம்தான் என்று புரிந்து அதனையும் பெருமையாக பேசினர். இவ்வாறு அவனுடைய வைத்தியத்தை ஊரே புகழ்ந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்க கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசரின் மகள் நோய்வாய்ப்பட்டாள். எத்தனையோ பேர் வைத்தியம் பார்த்தும் ஒரு பலனும் இல்லை. இவனை பற்றி அறிந்த மன்னன் அவனை அரண்மனைக்கு வருமாறு அழைத்தார். மன்னனின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றவனிடம், வைத்தியரே, என் மகளை நீங்கள் காப்பாற்றி தந்தால் அவளை உங்களுக்கே மணமுடித்து வைப்பேன் என்று வாக்களிக்கிறேன் என கூறினார் அரசர். அது மட்டுமல்ல, இந்த ராஜ்யத்தையும் உங்களிடமே ஒப்படைத்து விடுகிறேன் என்றார். இளவரசி படுத்திருந்த அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான் யமனின் மகன். அழகான பதுமையைப் போல படுத்திருந்தாள் இளவரசி. அவளை காப்பாற்றிவிட வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. அவனை அந்த அறையில் விட்டுவிட்டு அனைவரும் வெளியே சென்றனர். அவளது அருகே சென்றவனுக்கு ஒரே அதிர்ச்சி. காரணம், யமன் அங்கே நின்று கொண்டிருந்தார். அப்படியென்றால் நான் வைத்தியம் செய்தாலும் இளவரசி பிழைக்க மாட்டாள். அவளை நான் பிழைக்க செய்துவிட்டால் அழகான ராஜகுமாரியும் இந்த ராஜ்யமும் எனக்கே சொந்தமாகிவிடும். ஆனால் இதற்கு இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார். அவரிடம் கூறினால் இது தர்மம் என்று பேசுவார். இவரை எப்படி விரட்டுவது என்று சிந்தித்தான். திடீரென்று அவனுக்கு ஒரு யோசனை பிறந்தது. நேராக வாசல் பக்கம் பார்த்து கத்த ஆரம்பித்தான். அம்மா, அப்பா உள்ளேதான் இருக்கிறார். நீண்ட நாட்களாக அப்பாவை காணோம் என்று தேடிக் கொண்டிருந்தீர்களே, இங்கேதான் இருக்கிறார். வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க என்று அலறினான். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த யமன், அவ்வளவுதான், துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டார். இளவரசியும் பிழைத்து கொண்டாள்.
மனைவியிடம் அவஸ்தைப்படுவது மானுடர்கள் மட்டுமல்ல, மனிதர்களின் உயிரை பறிப்பதை தொழிலாக வைத்திருக்கும் யமதர்மராஜாவும் தான் என்று இப்படி இந்த கதையை நகைச்சுவையாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற பழமொழிக்கு உதாரணமாக சொல்வார்கள். நகைச்சுவை கலந்த யமதர்மராஜாவோட இந்த கதையை நீங்கள் பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.